ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட வந்து ஒரு நூற்றம்பது சேலை போல் இருந்துச்சு. எல்லாத்தையுமே வீடு ஷிஃப்ட் ஆகி வரும்போது என்ன பண்ணிட்டேன்னா எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன். கொடுத்து போக மிச்சம் ஒரு முப்பத்தி மூணு சேலை மட்டும் தான் நான் வச்சுருக்கேன். அதுவும் எனக்கு பிடிச்ச சேலையை மட்டும் தான் ஒதுக்கி வச்சுருக்கேன். எல்லாமே பழைய மாடல் தான். நான் ஏன்னா இப்போ நியூ ட்ரெண்டிங்லாம் சேலைலாம் அதிகமாக எடுக்க மாட்டேன். அதெல்லாம் பழைய சேலை தான். இதை வச்சு தான் என்ன பண்ணுவேன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை எடுத்து மாற்றி மடித்து வச்சுருவேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மடிப்பு வாக்கில் என்ன ஆகும்னா இத்து போயிடும், அப்படியே கிழிஞ்சு போயிருமா. அதனால் வந்து வருஷத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ எடுத்து மாற்றி மடித்து வச்சுருவேன். இது சொல்லதுக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நான் வந்து saree அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். ஃபுல்லாகவே சுடிதார் தானா எங்கே போனாலுமே. அதனால் கட்டுறது இல்லைன்னொன்னே அப்படியே உள்ளே தூங்கிட்டுருக்கு. இருந்தாலும் இதையும் நம்ம வெளியே யாருக்கும் கொடுக்க மனசு வரல. ஏன்னா நம்மளுக்குன்னு கொஞ்சம் சேலை வச்சுக்கணும் இல்லையா, அதனால் வச்சுருக்கேன், அவ்வளோதான். நியூ ட்ரெண்டிங் சேலைலாம் எதுவுமே கிடையாது. இது என்னோடய பட்டுக்கட்டு சேலை, அதாவது நிச்சயதார்த்த சேலை. இதுக்கெலாம் உடுக்க ஆசை தான், ஆனால் இப்போ உடுத்த எனக்கு நல்லாவே இருக்காது. இந்த வயலட் கலர் மாதிரி இருக்கு பாருங்கள், இது வந்து கல்யாண சேலை, தாலிக்கட்டு சேலை. இதெல்லாம் வந்து ரொம்ப ஆசை இப்போ உடுக்கிறதுக்கு. ப்ளவுஸும் இல்லை, சாரியும் ரொம்ப விளறி போச்சு, அதனால் உடுக்கிறதில்ல. ஒரு வழியாக எல்லா சேலையும் மாற்றி மாற்றி மடித்து வச்சுட்டு பீரோவில் அடுக்கி வச்சுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் எப்படி சாரீலாம் சூப்பராக கட்டுவீங்களா, இல்லாட்டி என்னைய மாதிரி இப்படி சோம்பேறித்தனமாக மாற்றி மாற்றி அடுக்கி வைப்பீங்களான்னு சொல்லி கமெண்ட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள்.